Hi friends, Visa's Kitchen இன்றைக்கி பிடிக்கரணை அதில் வந்து மசியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியாகவும் இதை செஞ்சிடலாம். வாங்க இப்போ இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி பிடிக்கரணைன்னு மார்க்கெட்டில் விற்கும். இது கொஞ்சம் பழைய கிழங்கா பார்த்து வாங்கிக்கோங்க, இல்லைன்னா புதுசு வாங்கினீங்கன்னா கொஞ்சம் அரிப்பெடுக்கும். இதை குக்கரில் ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா, இஞ்சி கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக எடுத்துக்கோங்க. அப்புறம் சின்ன வெங்காயம், அதாவது பிடிக்கரணைக்கு எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு ஈக்குவலாக சின்ன வெங்காயம் இருக்கணும். இப்போ நல்லெண்ணெய் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். அது நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இது கொஞ்சம் பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் இஞ்சி இஞ்சி இதில் வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்புறம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்திக்கோங்க. சின்ன வெங்காயமும் இஞ்சியும் நீங்கள் போட போட டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ இதை நான் ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்திருக்கேன். ரொம்ப விசில் வைக்க வேண்டாம், நீங்கள் டைரெக்டாகவும் பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். பச்சை மிளகா ஒரு ரெண்டு இதில் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. வேக வச்ச பிடிக்கரணையில் தோலெல்லாம் எடுத்துட்டு நான் சும்மா ரேண்டமாக மசிச்சு வச்சுருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து சாம்பார் தூள் வந்து ஒரு ஒன்றே கால் டீஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பெருங்காயம் கொஞ்சம், இதை எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. வெங்காயம் நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக ஆற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ இந்த பிடிக்கரணையை இதில் சேர்த்திருக்கேன். அப்புறம் புளியை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அதை வந்து சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். அப்புறம் இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிட்டேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணிவிட்டு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். அது நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதி வரணும். இப்போ வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மூடியை போட்டு மூடி வச்சுக்கலாம். இந்த ரெசிபிக்கு கண்டிப்பாக நீங்கள் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. கடலெண்ணெயை விட நல்லெண்ணெயில் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் அந்த கிழங்கை வந்து நான் மசிச்சு விடுறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச வெல்லத்தை நான் இதோடு சேர்ந்து நல்லா கலந்து வைக்கிறேன். இதை வந்து நல்ல லோ ஃப்ளேமில் இது கொதிக்கணும். அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயும் இதை ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். ரைஸுக்கு இது பெஸ்ட்டு காம்பினேஷன். வேறு எதோடையும் இது அவ்வளோவா காம்பினேஷன் இருக்காது. நல்ல சூடான ரைஸில் அப்பளம் தொட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் மேலே கொத்தமல்லியை தூவிட்டு இறக்குனோம்னா சூப்பரான பிடிக்கரணை மசியல் ரெடிங்க. இப்போ இதுக்கு நம்ம சூடாக அப்பளத்தை பொரித்து எடுத்துக்கலாம்.
இதில் நிறைய மருத்துவ குணம் இருக்குங்க. பைல்ஸ் இருக்கிறவங்க இந்த பிடிக்கரணையை சாப்பிட்லாம். இது வந்து பொங்கலுக்கு நிறைய பேர் இந்த பிடிக்கரணை மசியல் செய்வாங்க. இந்த பொங்கலுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்ல சூடான சாப்பாட்டில் நெய்யோ இல்லைன்னா நல்ல நெய்யோ ஊற்றிட்டு இந்த மசியலை சேர்த்து கலந்து சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோவோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends. Happy Pongal.